உங்களின் நான் JR. வயநாட்டில் நடந்த இயற்கையின் கோர விபத்தோட அப்டேட்டை தான் பார்க்க போகிறோம். நம்ம army, navy, NDRF, fire force மற்றும் பொது சேவை செய்யும் இளைஞர்களின் உதவியுடன் தற்காலிக இரும்பு பாலத்தை வந்து வெற்றிகரமாக வந்து அசம்பிள் பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு காலையிலேருந்து தற்காலிக இரும்பு பாலம் வழியாக JCB machine, மண்ணை அள்ளும் சிறு வகை லாரிகள் எல்லாம் வந்து முண்டக்காயத்துக்கு வந்து கொண்டு சென்றிருக்காங்க. இப்போ வந்து முண்டக்காயத்தில் வந்து மீட்பு பணி வந்து அசர் வேகத்தில் நடந்துட்டு இருக்கு. இது வரைக்கும் மரணம் இன்னைக்கு வந்து 300 கவிஞ்சிருக்கு. முண்டக்காயன்னு சொல்கிற ஒரு சிறிய டவுனை இப்போ சூட தெரியாமல் மண்ணோட மண்ணாக புதஞ்சிருச்சுங்க. அந்த மாதிரி ஒரு டவுன் அங்கே இருந்ததா மாதிரி ஒரு சூட கூட இல்லாத தரமட்டமாக ஆக்கி விட்டுச்சுங்க. இந்த கோர விபத்தில் உயிர் பிழைச்ச ஒருத்தர்கிட்ட அங்கே இருக்கிற பத்திரிகையாளர் ஒரு பேட்டி எடுத்திருக்காரு. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் வாழ்நாள் முழுக்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்தா என் வீடு போச்சு, என் நிலம் போச்சு, என் சொத்து போச்சு, சவர நகைகள் எல்லாம் போச்சு, அதோட மிச்சம் நான் வாழ்ந்த ஊரே போயிடுச்சு, சுத்தமாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அந்த பேட்டி கீழே சில அரமெண்டல் கெட்ட வார்த்தை வருது, பீப் போட்டுக்கிறேன். அது கீழே என்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் என்னங்க சொத்து போச்சு, நகை போச்சு, வீடு போச்சு இதெல்லாம் சொல்லிட்டு அழுகுறீங்களே, எவ்வளோ பேர் இறந்துருக்காங்க, நீங்கள் உயிர் போச்சிங்களா, அதுக்கு சந்தோஷப்படுங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் போட்டிருக்காங்க. தற்கொலை முண்டங்களா, நான் இது யூடியூப்பாக இருக்குது, வேறு எதனா இருந்தால் அசிங்கமாக கேட்டிருப்பேன் நான். தான் இவ்வளோ நாள் வாழ்ந்த இடம் சுவடே தெரியாமல் இருக்குது, தான் சேர்த்து வச்ச வாழ்நாள் மொத்தம் சேர்த்து வச்ச வீடு சொத்து எல்லாமே போயிட்டு நிராகதியாக நிற்கிறாரு. அவர் ஆதங்கத்தை அவர் சொல்கிறாரு, அது கூட நீ புரிஞ்சுக்க முடியல, நீ எதுக்கெல்லாம் மனுஷனாக பிறந்ததே வேஸ்ட்டு. இது கமெண்ட் பண்ணுற பைத்தியக்கார கம்யூனிட்டிங்களே, உங்களுக்கெல்லாம் அவங்களோட கஷ்டம் என்னன்னு தெரியாது உங்களுக்கெல்லாம். இன்னைக்கு காலையில் கேரளா முதலமைச்சரும் மற்ற மந்திரிகளாக வந்து மண் சரிவு இருக்கிற இடத்த வந்து பார்வையிட்டாங்க. அதே போல் காங்கிரசின் முன்னாள் தலைவரும் வயநாட்டின் எம்பியுமான ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் இன்னைக்கு வந்து பார்த்துருக்காங்க. வந்து நம்மளோட கோரிக்கை என்னன்னா, இறந்தவங்க இறந்துட்டாங்க, அது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ உயிரோட எல்லாத்தையும் இழந்து நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து அரசு வந்து ஒரு கண் துடைப்பு நிவாரணமாக தராத நல்ல ஒரு நிவாரண தொகையை நல்ல ஒரு இடமா பார்த்து அவங்களுக்கு வந்து நல்லா செட்டில் பண்ணுற மாதிரி மத்திய மாநில அரசுகள் வந்து ஒன்று சேர்ந்து செய்யணும்னு வேண்டிக்கிறோம். அதே போல் நம்ம மேட்டூர் அணை நிறைஞ்சு கடல் போல வந்து காட்சி அளிக்குதுங்க. 2 வாரம் முன்னாடி வரைக்கும் தண்ணியே தரமாட்டேன்னு சொன்ன கர்நாடகா வந்து இப்போ 2.5 லட்சம் கன அடி தண்ணீர் வந்து திறந்து விட்டுருக்காங்க, உபரி நீர். இப்போ நம்ம மேட்டூர் அணைக்கு வந்து 1,80,000 கன அடி தண்ணீர் வந்து உள்ளே வந்துட்டு இருக்கு. அணைக்கு வர நீரை அப்படியே நாமளும் உபரி நீராக திறந்து விட்டுறோம் மேட்டூர் அணையிலேருந்து. மேட்டூர்லேருந்து திறந்து விடுற உபரி நீரை வந்து கல்லணைக்கு போய் சேரும் அது. அதே போல் சுற்று வட்டாரத்தில் இருக்கிற வறண்டு போன ஏரி குளங்களெல்லாம் நிரப்புறதுக்கு வந்து தமிழக அரசு வந்து முயற்சி எடுத்துகிட்டு இருக்கு. எப்படியோ நம்ம விவசாயிங்க சந்தோஷமாக இருந்தால் அது போதுங்க நம்மளுக்கு. அவங்க சந்தோஷமாக இருந்தாங்கன்னா நாம பசியும் பட்டினி இல்லாமல் நாம சந்தோஷமாக வாழ்வோங்க. அதாங்க இயற்கையின் படைப்பு. இந்த வீடியோ இதோட முடிச்சிடுறேன். Bye from JR.